இதுல ஒரு சில பேர் உங்களோட குடும்பத்தை விட்டுட்டு வேலைக்காக ஷார்ஜா போயிட்டு இருக்கீங்க.
நம்மளோட வெக்கேஷன் வந்துட்டு முடியுது. இன்ஷால்லா நீ ஊருக்கு போகிறேன். நாள் போகிற டைம் லாஸ்ட்டில் ஒரு ஒரு பத்து நாள் வந்துட்டு ஆசையாக நம்மக்கிட்ட வரும், அத்தா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கும். அதை விட்டுட்டு நம்ம போகிற போகிறோம் அப்படின்குள்ளே நமக்கு அது
நதியென நான் ஓடோடி கடலினை தினம் தேடினேன்.
இப்படி தான் போன மாதம் நான் போனேன் சந்தோஷமாக. ஒரு மாதம் போனதே தெரில, திரும்பியும் வந்தாச்சு. ஓகே, ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு பதினோரு மாதத்துக்கு இந்த புறா கூடு மாதிரி இருக்கிற இதுதான் நம்ம வீடு.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
வானம் பார்த்தேன் பழகிய வெண்மீன் எங்கோ போக.
Welcome to the life of A J. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட வெக்கேஷன் வந்துட்டு முடியுது. இன்ஷால்லா நீ ஊருக்கு போகிறேன். சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் பயணம் சொல்லலாம். நேற்று தான் வந்த மாதிரி இருக்குது. ஒரு மாதம் முடிஞ்சிச்சு. ஊருக்கு போகிறத நினச்சாலே ஒரு மாதிரி கடுப்பாக தான் ஆகுது. என்ன பண்ணுறது, போய் தான் ஆகணும். ஃபஸ்ட்டு இப்போ ஒரு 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 பத்து நாள் வரையும் வந்துட்டு ஜாலியாக இருக்குது, ஓகே அப்படின்ற மாதிரி தோணுது. பத்து நாளுக்கு அப்புறம் நாள் என்ன ஆரம்பிச்சிடும், சந்தோஷமாகவே இருக்க முடியல. ஐயோ இன்னும் இருபது நாள் தான் இருக்கா, இன்னும் பத்து நாள் தான் இருக்கா, இன்னும் அஞ்சு நாள் தான் இருக்கா. அதுவும் எனக்கு ரெண்டு நாள் மாடியிலேருந்தே ஒரு ஒரு யோசனை, ஐயோ போகணுமா, என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம், குழந்தைங்கள விட்டுட்டு ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறதுக்கே மனசே சுத்தமாக இல்லை. இப்போயும் வந்து கிளம்பலாம், என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே, காசு வேணும், போய் தான் ஆகணும். நான் நிறைய பேர்த்துக்கு இது ஒரு அனுபவம் இருக்கும். என்னதுன்னு கேட்டிங்கன்னா, குழந்தைங்க வந்துட்டு ஒரு மூ ஆறு மாதம் இல்லை ஒரு வயசு வயசில் வந்து ஊருக்கு வருவோம். நம்ம ஆல்ரெடி ஃபோனில் பார்த்துருப்போம், வீடியோ காலில் பார்ப்போம். பார்த்தோன்னே நம்மக்கிட்ட வந்து அத்தா அத்தான்லாம் எல்லாம் பேசுவோம். அதுவும் சின்ன பிள்ளைங்களா ஒரு பத்து செகண்ட் வரும், அப்புறம் ஓடிடும். இப்படியே இருக்கும். நம்ம ஃபோனில் பார்த்துட்டே இருப்போம். சரி ஊரில் வந்து நேரில் பார்த்து தூக்கலான்னு போகும்போது வரவே வராது. ஒரு மாதம் அந்த டைமில் ஒரு இருபது நாள் போகிற டைம் லாஸ்ட்டில் ஒரு ஒரு பத்து நாள் வந்துட்டு ஆசையாக நம்மக்கிட்ட வரும், அத்தா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்கும். லாஸ்ட்டு ஒரு பத்து நாள் தான் வந்து ரொம்ப க்ளோஸாக அது விடவே மாட்டேங்குது. கூடயே பைக்லேயே அழைச்சி சுற்றுறோம், போகிறோம் வரோம். அதை விட்டுட்டு நம்ம போகிற போகிறோம் அப்படின்குள்ளே நமக்கு எனிவே போய் தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஊருக்கு போகிற எல்லாருக்குமே இது என்ன மாதிரி dubai யில் இருக்கிற எல்லாத்துக்கும் அதே நிலமை தான். dubai யில் வந்து ஜாலியாக இருக்கும் அப்படின்னு ஒரு வாரம் டூருக்கு ட்ரிப்பு போனேன் பைக்கில், அப்புறம் ஃபே ஃபேமிலியோட ஊருக்கு போனேன், வந்தேன், ஆடு வாங்கிட்டு மேய்ச்சிட்டு அப்படின்னு பார்க்குறவங்களுக்கு வந்து ரொம்ப சால் ஜாலியாக dubai க்கு போனால் சம்பாதிக்கலாம், ஜாலியாக இருக்கலான்ற மாதிரி தோணும். அது உண்மை தான். ஆனால் அந்த ஒரு மாதம் ஜாலியாக இருக்கலாம், பதினொரு மாதம் கஷ்டப்படணும். அதுதான் ஒரு பெரிய ஒரு இதுவே. அவன் இப்போ போகிறோம், திருப்பி வந்து ஒரு பதினொரு மாதம் கழிச்சு தான் வருவோம். ஃபேமிலியில் வந்துட்டு எல்லாருமே இப்போ இருக்கிற மாதிரியே இன்னும் ஒரு பத்து மாதத்துக்கு பதினோரு மாதத்துக்கு நல்லா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. திடீர்னு உடம்பு சரியாமல் போகும், நல்லது இருக்குது, கெட்டது இருக்குது. என்ன மாதிரி வந்து பல பேர் dubai யில் வந்து இந்த மாதிரி ஃபேமிலிலாம் விட்டு மிஸ் பண்ணுற மா மிஸ் பண்ணுவீங்க கண்டிப்பாக. அவங்களாம் வந்து எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோ ஷேர் பண்ணுங்கள். நானும் புதுசாக யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கேன். இப்போது கிட்டத்தட்ட ஒரு அறுபது வீடியோ போட்டிருப்போம். பார்க்காதவங்க பாருங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு நல்ல நிலைமைக்கு போகணும். ஒரு ஒரு வீடியோ வந்து ஒரு பத்து நிமிஷத்தில் ஒரு dubai யில் வாழ்கிறவனோட வரலாறு என்ன அப்படின்றது கண்டிப்பாக உங்க எல்லாத்துக்கும் புரியும். Okay, bye.
இங்க போனா தான் ஃப்ளைட்ல போக முடியும்.
ஏய், இங்க
டாடா.
எந்திரி, இங்க வருவோம், எந்திரிமா.
நதியென நான் ஓடோடி கடலினை தினம் தேடினேன். ஆ, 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 ஆ,
இதுதான் நம்ம போக போகிற ஃப்ளைட்டு. இப்போ தான் வந்து லேண்ட் ஆகுது. மக்கள்லாம் வெளியே போயிட்டுருக்காங்க. இப்படி தான் போன மாதம் நான் போனேன் சந்தோஷமாக. ஒரு மாதம் போனதே தெரில, திரும்பியும் வந்தாச்சு. போகும்போது அந்த ஒரு சந்தோஷம் இருக்கும், ஐயோ வீட்டுக்கு போகிறோம் ஜாலியாக அப்படின்னு.
Boeing seven three seven next generation ஏர்கிராஃப்ட்ல நம்ம போயிட்டு இருக்கோம். நான் வந்து ராகேஷ் குமாரசாமி ஃபர்ஸ்ட் கமாண்டா இருக்காங்க. என் கூட வந்து கார்த்திக் ராஜ் இருக்காரு. அதுல்யா அவங்க தான் வந்து இந்த டீமை லீட் பண்றாங்க. அவங்க கூட வந்து மொனாலிசா இருக்காங்க, கோபிகா இருக்காங்க, சரஸ்டி இருக்காங்க. இவங்க எல்லாரும் வந்து உங்களை பத்திரமா பார்த்துக்குவாங்க. முப்பத்தி ஆறாயிரம் அடி தரை கடல் மட்டத்துல இருந்து மேல பறந்துட்டு இருக்கோம், ஒரு எட்நூத்தி ஐம்பது கிலோமீட்டர் வேகத்துல. இன்னும் ஒரு மூணு மணி நேரத்துல வந்து நம்ம ஷார்ஜாவை போய் சேர்ந்துடலாங்க. இதுல ஒரு சில பேர் உங்களோட குடும்பத்தை விட்டுட்டு வேலைக்காக ஷார்ஜா போயிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு புரியுது எவ்வளவு ஒரு பெரிய சிரமம் அப்படிங்கிறது. பட் இந்த நேரத்துல நான் சொல்லிக்கிறது ஒரே ஒரு விஷயம் தான், வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்துதான் பார்க்க வேண்டும்.
ஓகே, ஃபைனலாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஒரு பதினோரு மாதத்துக்கு இந்த புறா கூடு மாதிரி இருக்கிற இதுதான் நம்ம வீடு. அந்த சுற்றியில் பார்த்தீங்கன்னா அங்கே ரெண்டு பேர், கீழே ஒரு ஆள், மேலே ஒரு ஆள். இந்த பெட்டில் பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஆள், மேலே மேலே ஒரு ஆள்.
அப்படி தான் ஓடும் ஒரு பதினோரு மாதம். எப்படி இருக்க போகிறோம் என்ன, நிறையா வந்து மன கஷ்டம் இருக்கும். எதாக இருந்தாலும் அப்படியே இந்த பெட்லேயே படுத்துக்கிறது. ஊரில் வந்து பெரிய பெரிய ரூமு, காரு, பைக்குன்னு எப்படி சுற்றி இருந்து பார்த்துருப்பீங்க. ஒரு பதினோரு மாதம் இங்கே எப்படி தான் ஓட்டி ஆகணும், வேறு வழி இல்லை. நாளை எண்ணிகிட்ருப்போம், எத்தனை நாள், இன்னும் எவ்வளோ நாள் இருக்குது, இன்னும் முந்நூறு நாளா, இன்னும் இரநூறு நாளா அப்படின்னு எண்ணிக்கிட்டே ஓட்ட வேண்டிய சூழலில் இருக்கோம் நாங்களாம். இது ஒரு வாழ்க்கைன்னு வாழ்ந்துட்டு திரியிறோம். என்ன பண்ணுறது, மூதாதையர்கள் வந்து பழக்கி விட்டு போயிட்டாங்க. வெளிநாடு வெளிநாட்டில் போய் சம்பாதிச்சா லைஃப் நல்லாயிருக்கும் அப்படின்னு. இங்கே எதுக்கு வந்து சம்பாதிக்கிறோம், பொண்டாட்டி பிள்ளைங்க அம்மா அப்பாவெல்லாம் விட்டுட்டு இங்கே ஏன் வந்து சம்பாதிக்கிறோம் அப்படின்றது தெரியல. காசுக்காக வரோம். அந்த காசு வந்துட்டு நமக்கு போதுமானதாக இருக்கா அப்படின்னா சத்தியமாக கிடையாது. எவ்வளோ சம்பாதிச்சாலுமே வந்துட்டு பத்தலை அப்படின்ற ஒரு விடை தான் வந்து நிற்கிதே தவிர போதும் அப்படின்ற ஒரு மனநிலையே வரமாட்டேங்குது. நம்ம ஒரு கமிட்மெண்ட் முடிப்போம், இது முடித்த உடனே ஓகே ஒரு இவ்வளோ காசு சேர்க்குறோம் ஊருக்கு போகிறோம் அப்படின்னு நினைக்கக்குள்ளே அடுத்த ஒரு கமிட்மெண்ட் வரும். ஓகே அதை முடிச்சுட்டு போவோம் அப்படின்னா அடுத்தது வந்துக்கிட்டே இருக்குது. இப்போ ஊரில் இருந்து பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் சம்பாதிக்கிறோன்னா அதுக்கேற்ற லைஃப் வாழுவோம். இங்கேருந்து நம்ம சம்பாதிக்கிறோம் அப்படிங்குள்ள இங்கே முந்தைய சந்ததிகள் வந்துட்டு இதை பழக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. dubai க்கு போனால் தான் வந்துட்டு நல்லா சம்பாதிச்சு காரு பைக்குன்னு ஊரில் சொகுசாக இருக்க முடியும் அப்படின்னு. ஆனால் வாழ்க்கை எப்படி வாழணும்னு அவங்க கற்றுதல சத்தியமாக. வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாமல் தான் வாழ்ந்துட்டு போயிருக்காங்க. காசு பணத்தை வச்சு என்னத்த பண்ணுறது? இங்கே காலையிலேருந்து வந்து ஊரில் இருந்த அந்த நினைவுகள் தான் வந்துட்டு வந்துட்டு போகுது. நிறைய பேர் நினைக்கலாம், ஏன்டா இவ்வளோ புலம்புறியே, அப்புறம் என்ன வெங்காயத்துக்கு நீ போய் அங்கே வேலை செய்கிறேன்னு. அதான் சொல்கிறேன்ல, இது வந்துட்டு எங்களோட தப்பு கிடையாது. முந்தைய சந்ததிகள் வந்துட்டு இதை பழக்கி கொடுத்துட்டு போயிட்டாங்க. dubai க்கு போனோன்னா வந்துட்டு நல்லா லைஃப் நல்லாயிருக்கும். இப்போ உள்ளவங்களும் வந்துட்டு காசு பணம் இல்லை, வசதி இல்லை அப்படின்னு கடனுக்காக dubai க்கு போனாங்க. அப்புறம் அப்படியே பழகிட்டாங்க. படிக்கலை, அதனால் வந்துட்டு ஃபேமிலி வந்து அங்கே வச்சுக்க முடியல அப்படின்னு சொன்னாங்க. இப்போ படிச்சுட்டு நாங்களும் வந்து ஃபேமிலி வச்சுக்கணுன்னாக்கா அதுக்கேற்ற சம்பளம் இல்லை. சம்பளம் ஓகே அல்ஹம்துலில்லாஹ் தந்தாலும் இங்கே ரெண்ட்டு வந்துட்டு பயங்கர காசு. நான் வாங்குற சம்பளம் தான் இங்கே ரெண்ட்டு, அந்த மாதிரி இருக்குது dubai இல். குடும்பத்தெல்லாம் விட்டு வெளிநாட்டில் வந்து சம்பாதிக்கிற எல்லாத்துக்கும் இதோட அருமை புரியும்னு நினைக்கிறேன். ஓகே, வீடியோ முடிச்சுக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி வெளிநாட்டுக்கு போய் பாதிக்கப்பட்டவங்க நிறைய பேர் இருப்பாங்க. என்ன மாதிரி ஆள், அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம மட்டும் அப்படி இல்லை, எல்லாமே இப்படி தான் இருக்காங்க வெளிநாட்டுக்கு அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் புரியும்.